சமூகத்தின் பிரச்சனைகளால் புறந்தள்ளப்பட்ட விளிம்புகளின் ஓரத்தில் வாழும் மனிதர்களின் வலிகளை திரையில் வடித்தவர். தனக்கென ஒரு சமூகத்தை அமைத்து கொண்டு அதற்குள் தன் மூளையை சுருக்கி கொண்டு உலக மனிதர்களெல்லாம் ஓரவஞ்சக்காரர்கள், சுயநலவாதிகள், வக்ரம் நிறைந்தவர்கள், வன்மம் திளைத்தவர்கள், மனிதநேயமற்றவர்கள் என்று கதாநாயகர்களை கடவுளாகவும் வில்லன்களை சமூக விரோதிகளாகவும் சித்தரித்து சினிமாவில் மட்டுமல்ல தன் படத்தை பார்க்கும் மனிதர்களின் மண்டை மூளையிலும் மனதை தாங்கி நிற்கும் இதய அறையிலும் இரும்பு கொண்டு இறக்கியது போல் தன் படைப்பின் மூலம் சமூக ஒழுக்கத்தை செதுக்கியவர். சேது, நந்தா, பிதாமகன் போன்ற படங்களில் படைக்கப்பட்ட கதாபாத்திரங்களின் மூலம் சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று மூன்று அவதாரங்களாக சினிமாவில் காட்சி தரும் ஒரே படைப்பாளி மனித ரூவில் பிறந்த பிரம்மா. கதைக்கும் கதாபாத்திரத்திற்கும் ஏற்றாற்போல் நடிகர்களை கசக்கி பிழியும் கட்டுப்படுத்த முடியாத கடவுள். இவர் படத்தில் ஒரு நடிகர் நடித்துவிட்டால் மற்ற எந்த படமாக இருந்தாலும் நடிப்பு எளிமையாக வந்துவிடும். அந்த அளவிற்கு ஒரு நடிகரின் ஆத்மாக்குள் புகுந்து அந்த கதாபாத்திரத்தின் அவதாரமாகவே அந்த நடிகரை மாற்றி வெளிக்கொண்டு வரும் சிவன். படப்பிடிப்பு தளத்தில் படைப்புக்காக பத்திரகாளியாக மாறி ருத்ர தாண்டவம் ஆடும் வெளியிலிருந்து பார்ப்பதற்கு வில்லத்தனமாக இருந்தாலும் வெகுளித்தனமான விஷ்ணு தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின், இல்லை இல்லை உலக சினிமாவின் தனி அடையாளம். மாபெரும் படைப்பாளி பிரம்மா பாலா அவர்களின் வரலாறை காணலாம். இயக்குனர் பாலா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பிறந்தார். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பட்டம் பயின்ற இவர் சினிமாவில் இயக்குநராக வேண்டும் என்ற கனவோடு சென்னை வந்தார். பாடலாசிரியர் அறிவுமதி அவர்களால் இயக்குனர் பாலு மகேந்திரா அவருக்கு அறிமுகப்படுத்தினார். இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்களிடம் உதவி இயக்குநராக அவர் சேர்வதற்கு முன்பு பல கஷ்டங்கள் பட்டார். பல ஆண்டுகள் போராடினார். பணத்திற்காகவும் கஷ்டப்பட்டிருக்கின்றார். பல போராட்டங்களுக்கு பிறகு பாலு மகேந்திரா அவர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். பின்னர் பாலா அவர்கள் அவரது திரைப்படங்களில் இணை இயக்குநராகவும் உயர்ந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சேது படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இந்த படத்திற்கு முன்பு அவர் பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள் சொல்லி மாறாது. இதற்கு முன்பு அகிலன் என்ற திரைப்படத்தை ஆரம்பித்து பூஜையெல்லாம் போட்டு படப்பிடிப்பு செல்ல தயாராக இருந்த நிலையில் அந்த திரைப்படம் நின்று போனது. இது அவர் வாழ்க்கையில் பெரிய பேரிடியாக இருந்தது. அந்த படத்துக்கு பிறகு சேது படம் ஆரம்பிப்பதற்கு முன்பு இடைப்பட்ட காலங்கள் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு படைப்பாளியும் படாத கஷ்டங்களை பட்டவர், அவமானங்களையும் சந்தித்தவர். நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட படம்தான் சேது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது இந்த திரைப்படம். இந்த படத்தில் கதாநாயகர்களாக நடிக்க இவர் பலரிடம் அணுகியதாக கூறப்பட்டது. முதலில் அஜித் அவரிடம் கதை சொல்லப்பட்டதாகவும் அஜித் அவர்கள்தான் நடிப்பதாகவும் தகவல் இருந்தன. பிறகு அவர் படத்திலிருந்து விலகியதால் அப்போது கதாநாயகனாக இருந்த விக்னேஷ் அவரிடமும் கதை சொல்லப்பட்டு அவர் கதாநாயகனாகவும் இந்த திரைப்படத்தில் நடிப்பதாகவும் முதலில் இருந்தது. அதுவும் நடக்க முடியாமல் போனதால் இறுதியில் அப்போது சிறு சிறு படங்கள் நடித்து கொண்டு சினிமாவில் சாதிக்க போராடி கொண்டிருந்த நடிகர் விக்ரம் அவரிடம் கதை சொல்லப்பட்டு படம் தயாரானது. பல போராட்டங்களுக்கு பிறகு அந்த திரைப்படம் எடுத்து முடிக்கப்பட்டாலும் இடையில் சினிமாவில் யூனியன் பிரச்சனை அந்த படத்துக்கு தடையாக இருந்தது. பெப்சி பிரச்சனையால் மூன்று வருடங்கள் அந்த படம் திரைக்கு வர போராடி கொண்டு இருந்தது. இருந்தாலும் நம்பிக்கையை கைவிடாத பாலா அவர்கள் தொடர்ந்து சினிமாவில் போராடி கொண்டு இருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு படம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து மூன்று வருடம் கழித்து அந்த திரைப்படம் வெளியானது. படம் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, படம் வெளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அந்த திரைப்படத்திற்கு பல பிரச்சனைகள் வந்தன. ஆனால் எவ்வளவு பிரச்சனைகள் சந்தித்தாரோ, எவ்வளவு அவமானங்கள் பட்டாரோ, எவ்வளவு சமூகத்தால் குடும்பத்தால் புறந்தள்ளப்பட்டாரோ, சேது என்ற ஒரு மாபெரும் காவியத்தை எடுத்து தமிழ் சினிமாவுக்கு மட்டுமல்ல உலக சமூகத்துக்கே தான் பெரும் படைப்பாளி என நிரூபித்தவர் பாலா. சேது என்ற அந்த திரைப்படம் தமிழ் சினிமா மட்டுமல்ல உலக சினிமாவுக்கே புது களமாக இருந்தது. மனநோயாளியாக ஏர்வாடி தர்காவில் அந்த கதாநாயகன் வாழும் வாழ்க்கையும் அந்த காதலின் வலியும் சொல்லி மாளாத அளவிற்கு திரைக்கதையில் பூத்தியவர் மாபெரும் படைப்பாளி பாலா அவர்கள். தான் இயக்கிய ஒரே படத்தின் மூலம், முதல் திரைப்படத்தின் மூலம் உலகத்திலே சிறந்த படைப்பாளி என அத்தனை பேராலும் புகழப்பட்டவர், பாராட்டப்பட்டவர், உச்சம் தொட்டவர். தமிழ் சினிமாவில் சில தரமில்லாத படங்கள் வந்து கொண்டிருந்த காலத்தில் அந்த சினிமாவின் கௌரவத்தை உலக சினிமா அளவுக்கு தூக்கி நிறுத்திய பெருமை பாலா அவர்களை சேரும். பிறகு அவர் மீது முதல் படத்திலே பல ரசிகர்கள் பட்டாளங்கள் உருவானது. அதாவது நடிகர்களுக்கு பல போராட்டங்களுக்கு பிறகு மூன்று நான்கு வெற்றி படங்கள் எடுத்த பிறகு ரசிகர்கள் மன்றங்கள், ரசிகர்கள் கூட்டம் உருவாகும். ஆனால் பாலா என்ற ஒரு இயக்குனருக்கு சேது என்ற முதல் திரைப்படத்திலே பல ரசிகர்கள் உருவானார்கள். மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டது அடுத்த படத்திற்கு. அந்த படம்தான் அப்போது நடிப்பதற்காக முன்னணி கதாநாயகனுக்காக போராடி கொண்டிருந்த நடிகர் surya அவர்கள். எத்தனையோ படங்கள் நடித்திருந்தாலும் எந்த படமும் அவர் நடிப்பு சிறப்பாகவோ இல்லை படமும் சிறப்பாகவோ பேசப்படவில்லை. பெரிய நடிகர் Sivakumar அவர்களின் மகன் என்ற பின்புலம் இருந்தாலும் அவருக்கு சினிமாவில் சிறந்த நடிகருக்கான அங்கீகாரம் இல்லாமல் போராடி கொண்டிருந்த காலம். பாலா என்ற இரண்டாவது படைப்பான நந்தாவில் surya நடிக்கிறார் என்ற அறிவிப்பு வெளிவந்ததும் பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அதேபோன்று அந்த படத்தில் அவருடைய நடிப்பு மிரட்டியது. ஒரு முன்னணி கதாநாயகனுக்காக தன் திறமையை அந்த திரைப்படத்தில் நிரூபிக்க வைத்தவர் பாலா. அந்த திரைப்படத்தில் surya அவர்களின் நடை, உடை, பார்வை, பேச்சு அத்தனையும் புது அவதாரமாக இருந்தது. அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக இருந்தது. பாலா என்ற படைப்பாளி இன்னொரு கட்டத்துக்கு உயர்ந்தார். surya என்ற நடிகரும் முன்னணி கதாநாயகனாக உயர்ந்தார். அந்த திரைப்படமும் மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. ஒரு ரிஸ்கான கிளைமாக்ஸ், தாயே மகனுக்கு விஷம் வைத்துக் கொள்ளும் அந்த காட்சியை தைரியமாக எடுக்கக்கூடிய ஒரே ஒரு படைப்பாளி பாலா அவர்கள்தான். வேறு எந்த படைப்பாளிக்கும் இந்த தைரியம் வராது. பயப்படுவார்கள், இதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்று. ஆனால் மகனை தாய் கொள்வது நியாயம்தான் என்றது போல் அந்த படைப்பில் கிளைமேக்ஸை வைத்திருப்பார். அந்த அளவுக்கு பல அநியாயங்கள் செய்தவராக இருப்பார் கதாநாயகன். அந்த கிளைமாக்ஸும் பெரிதும் மக்களை பாதித்தது. அதன் பிறகுதான் வெளிவந்த படம் Bitha mahan. Vikaram அவர்களை வைத்து வித்தியாசமான கெட்டப்பில் வெளிவந்த போஸ்டரை பார்த்தவுடன் பொறாமையால் பல படைப்பாளர்கள் பொச்சி வீங்கி போனார்கள். யாரடா இவர் இவ்வாறு படம் எடுக்கிறார் என்று எத்தனையோ பெரும் படைப்பாளிகள் பெருமூச்சு விட்டு ஏங்கி போனார்கள். அந்த அளவிற்கு அடுத்தடுத்த படைப்புகள் தமிழ் சினிமாவில் பாலா என்ற இயக்குநரால் எகிறிக்கொண்டே போனது. தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமல்ல, இந்திய சினிமா இயக்குநர்களை திரும்பி பார்க்க வைத்தார். யாரடா அவர் என்று பார்க்கும் அளவிற்கு படைப்புகளை உயரத்துக்கு அடுத்து அடுத்து உயர்த்தி கொண்டே போனார். பிதாமகன் திரைப்படத்தில் சுடுகாட்டில் வெட்டியானாக விக்ரம் அவர்களை சித்தரித்த அந்த விதம் பெரிதும் பாராட்டப்பட்டது. சுடுகாட்டையே பார்க்காத மனிதர்களெல்லாம் இருக்கிறார்கள் உலகத்தில், சமூகத்தில். ஆனால் ஒரு மனிதன் சுடுகாட்டிலே பிறந்து சுடுகாட்டிலே வாழ்ந்தவன் இந்த சமூகத்திற்குள் வரும்போது இந்த நாகரிகமான சமூகத்தை கண்டு அவருடைய ரியாக்ஷன் எவ்வாறு இருக்கும் என்பதை தன் படைப்புகளால் நெத்தியில் அடித்தாற் போல் செதுக்கிய மாபெரும் படைப்பாளி பாலா அவர்கள். சுடுகாட்டிலிருந்து வாழ்ந்த ஒருவன் சமூகத்துக்குள் நுழைகிற போது ஒவ்வொரு விஷயமும் அவனுக்கு புதிதாக தெரியும். ஒவ்வொருடைய மனிதனுடைய செயல்பாடுகளும் புதிதாக தெரியும். என்னதான் சுடுகாட்டில் வாழ்ந்திருந்தாலும் பிறந்தது மனிதன். அவனுக்குள்ளே ஒரு மனது இருக்கிறது, இதயம் இருக்கிறது, காதலும் இருக்கிறது, நட்பும் இருக்கிறது என கனிவும் இருக்கிறது என்று அந்த கதாபாத்திரத்தின் மூலமும் காட்சிகளின் மூலமும் உணர்வுபூர்வமாக பதிவு செய்தவர் பாலா அவர்கள். இந்த திரைப்படமும் சர்வதேசத்தை எட்டியது. இவ்வாறு மூன்று திரைப்படங்கள் நெத்தியில் அடித்தார் போல் எடுத்து சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மூன்று ரூபத்தில் ஒருவராக சினிமாவில் பாலா புகழின் உச்சத்தில் உயர்ந்தார். அதன் பிறகு சொல்லவா வேண்டும், பரதேசி என்ற திரைப்படம். அந்த திரைப்படத்திலும் முரளி அவர்களின் மகனை கதாநாயகனாக வைத்து அந்த திரைப்படத்திலும் பட்டையை கிளப்பினார். அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி பெற்று உலகின் சிறந்த இயக்குனர் தளத்துக்கு உயர்ந்தார். தேயிலை தோட்ட தொழிலாளிகள் ஒரு காலத்தில் எவ்வாறு கஷ்டப்பட்டார்கள், அந்த தொழிலாளிகளை முதலாளிகள் எவ்வாறு துன்புறுத்தினார்கள் என்று அவர் அமைத்த அந்த காட்சிகள் மக்களை கண்கலங்க வைத்தது. ஏதோ மேலோட்டமாக ஒரு விஷயத்தை படமாக எடுத்து சென்றவர் அல்ல பாலா. இதயத்துக்குள் புகுந்து விடுவார். படம் பார்க்கும் ரசிகர்களின் மனதுக்குள் புகுந்து விடுவார், மூளைக்குள் புகுந்து விடுவார். அவர் படம் பார்த்துவிட்டு தூக்கம் வராது. பத்து நாட்கள் அந்த படத்தின் நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு அந்த படத்தை பார்ப்பவர்களின் மனதை படாத பாடு படுத்திவிடும் பாலா அவர்களின் படங்கள். இவ்வாறு தொடர்ந்து தன்னை தனி அடையாளப்படுத்திக் கொண்டு படைப்புகளை அவர் பாணியில் அளித்து கொண்ட அவர் உலகிலேயே சிறந்த இயக்குனர் என்ற உச்சம் தொட்டார். இது தமிழராக எல்லோருக்கும் பெருமையாக இருந்தாலும் தமிழ் சினிமாவிற்கே பெருமையாகவும் கௌரவமாகவும் இருந்தது. அந்த கௌரவத்தை ஏற்படுத்தியவர் பாலா என்ற இயக்குனர். அதன் பிறகு தொடர்ந்து அவன் இவன் என்ற படத்தை ஆரம்பித்தார். இந்த படமும் சற்று அந்த உணர்விலிருந்து குறைந்து கமர்ஷியலாக மாபெரும் வெற்றி பெற்றது. அவர் ஸ்டைலில் ஒரு கமர்ஷியல் படமாக அவன் இவன் இருந்தது. அதன் பிறகு அவர் எடுத்த திரைப்படம் Tharai thappattai. Sasikumar அவர்களை வைத்து எடுத்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படமாக இருந்தது. ஆனால் அதில் ஏற்கனவே இருந்த அந்த பாலா அவர்களுடைய கைவண்ணம் சற்று குறைவாகவே இருந்தது. பல பிழைகளும் அந்த படத்தில் இருந்தன. நேர்த்தி இல்லை, திரைக்கதையில் பல குழப்பங்கள், அந்த படத்தில் நடிக்கக்கூடிய கதாபாத்திரங்களில் பல குழப்பங்கள் என அந்த திரைப்படம் சற்று பின்னடைவை சந்தித்தது. ஏன் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் தோல்வியை சந்தித்தது. இது பாலா அவர்களுக்கு மட்டுமல்ல, Sasikumar அவர்களின் கேரியரும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய படமாக Tharai thappattai இருந்தது. இளையராஜா அவர்களின் ஆயிரமாவது படம் என்ற விளம்பரத்தோடு வெளிவந்தாலும், பாலா அவர்கள் இயக்கி Sasikumar நடிக்கிறார் என்ற விளம்பரத்தோடு வெளியில் வந்தாலும் எதிர்பார்த்த பூர்த்தியை செய்யாத படமாக அந்த படம் அமைந்தது. அதன் பிறகு Nachiar படத்தை இயக்கினார். ஜி வி பிரகாஷ்குமார் நடித்த அந்த திரைப்படம் வெற்றி படமாக அமைந்தது. மாடர்ன் ட்ரெஸ்ஸில் ஒரு கல்லூரி மாணவன் போல் நடித்து வந்த பிரகாஷ் ராஜா அவர்களை தன் ஸ்டைலில் கெட்டப்பு கேரக்டரில் மாற்றி அவரை வேறொரு ரூபத்தில் நடிக்க வைத்தது பெரும் பாராட்டுக்களை பெற்றது. அதன் பிறகு ஆரம்பிக்கப்பட்ட படம்தான் வணங்கான். Surya அவர்கள் நடிக்கிறார், பாலா அவர்கள் இயக்கிறார் என்றவுடன் மறுபடியும் சினிமாவில் பத்திக்கிட்டது. பெரிய எதிர்பார்ப்பு உருவானது. படப்பிடிப்பும் நடந்தது.
ஆனால் அங்கு surya அவர்களுக்கும் Bala அவர்களுக்கும் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக அந்த படம் நிறுத்தப்பட்டது. பிறகு surya அவர்களை படத்திலிருந்து தூக்கிவிட்டு Arun vijay அவர்களை கதாநாயகனாக்கி அந்த படம் இப்போது படப்பிடிப்பில் சென்று படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. Arun vijay அவர்களுக்கும் இந்த படம் முக்கியமான படமாக இருக்கும். பெரிய எதிர்பார்ப்புகளோடு அந்த திரைப்படம் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. மக்களும் ரசிகர்களும் அந்த படத்திற்காக காத்திருக்கிறார்கள். இவ்வாறு தமிழ் சினிமாவில் தனக்கென தனி பாதையை உருவாக்கி அவர் ஸ்டைலில் தொடர்ந்து பல வெற்றி படங்களை உருவாக்கி, வெற்றி படங்கள் என்று சொல்வதை விட பல வெற்றி படைப்புகளை உருவாக்கி தமிழ் சினிமா மட்டுமல்ல, ஏன் இந்திய சினிமா மட்டுமல்ல, உலக சினிமாக்களே மிகச்சிறந்த இயக்குனராக உயர்ந்து நிற்கின்றார் இயக்குனர் பாலா அவர்கள். இவர் பல விருதுகளையும் இவர் பெற்றுள்ளார். ஐம்பத்தி ஆறாவது தேசிய திரைப்பட விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. நான் கடவுள் திரைப்படத்திற்காக இவருக்கு சிறந்த இயக்குனருக்கான தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டது. அதேபோன்று சிறந்த இயக்குனருக்கான விஜய் விருதும் வழங்கப்பட்டது. பிலிம்பேர் விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.